சிறப்புகள், அவருடைய பெருமை, அருமை, அவருடைய கருணை, அவருடைய எளிமை, அவருடைய பெரும்புகழ், இதையெல்லாம் அவருடைய வரலாற்றை சொல்ல வந்த ஆசிரியர் பெருமக்களும் ஏனைய தல புராணங்களிலேயும் அதை எடுத்து விதந்து துதியாக நமக்கு கொடுத்து அருளி உள்ளார்கள். அதுல சில பாடல்கள் நமக்கு மனப்பாடம் ஆகணும். ஆனா ஒரு சில பாட்டு தான் தெரியுது. கந்தமோடு உயிர்கொடும் கணபங்கமென சிந்தைகுள் சாக்கியர் தியங்க மூகராய் முந்தொரு மூகையை மொழிவித்து எந்தைபால் வந்திடும் அடிகளை வணக்கம் செய்குவார். இது கந்த புராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லி அருளியது. கந்தன் ஐயா வந்திருக்காங்க அல்லவா, அதான் கந்த புராணம் வருது சரியா. இனி திருவிளையாடல் புராணத்துல பரஞ்சோதி சுவாமிகள் பரஞ்சோதி முனிவர் சொல்லியிருக்கார். அந்த பாட்டு ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வார். மணிவாச பெருமானுக்கு நேரடியாக ஆளாக முடியாது. அவர் அழுது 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 தொழுது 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 இந்த பந்தமாசமாகிய பழுது நீக்கி பேரின்ப பெருங்கடலிலே திளைத்து அதனாலே விளைந்து வெளி போந்ததுதான் திருவாசகம். அப்படி அருள் செய்தவர் அல்லவா. ஆகவே அவருக்கு நேரடியாக ஆளாக முடியாது. அவருக்கு ஏற்கனவே ஆளாக இருப்பார்கள் பல பேர். அவருக்குத்தான் நாம் ஆட்சி செய்ய முடியும். அதான் அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வார். அவர் பெரியவர், மகா பெரியவர். யாரு? மணிவாசக பெருமான், தலை சிறந்த சிவஞானி. அவருக்கு ஈசரே வந்து வேலை செய்யறாருன்னா அடி வாங்குறார். நம்பிகள் பெருமானை ஆட்கொள்ளும் போது திட்டு வாங்கினாரு. மணிவாசக பெருமான் ஆட்கொள்ளும் போது அடியே வாங்குறார். பிரம்படி வாங்கி ஆட்கொள்றாருன்னா இப்ப எவ்வளவு பெரிய சிறப்பு. அப்பேற்பட்ட தலைவர், சைவ சமயத்தோட தலைவர் சிவபெருமான். அவரை எளிமை பாருங்க, அதை நினைச்சு பார்க்கணும். அவர் சாமி அடி வாங்கிட்டும் திட்டு வாங்கிட்டும் தம்முடைய அடியவர்கள் ஆட்கொள்வார் அல்லவா. அதனாலதான் அவருக்கு பித்தர்னு பேரு, அத்தர்னு பேரு, புத்திய கொடுப்பதால முத்தர்னு பேரு, எல்லா வேலையும் செய்யறதால சித்தர்னு பேரு. இப்படி சொல்லிட்டே போலாம். அவர் யார? தலைவர். என்னைக்கு இருக்கனால நித்தர்னு பேரு. எப்போதும் இருப்பார். நித்தர்னா நித்தியம் உடையவர், நித்தியத்துவம் உடையவர். விளங்குதா? ஆக அந்த பாடல் சில பார்க்கணும். அதுல இன்னைக்கு நிறைய பரியாக்கி மறுபடியும் அதை நரியாக்கி திருவிளையாடல் புரிந்தார் மதுரை மாநகரிலே. அது நேற்று அந்த நிகழ்வு நடந்ததாக இதை பார்க்கிறோம் வரலாறு. அது ஒரு பாட்டில் அழகா சொல்றார் திருவாரூர் வைத்தியநாத தேசிக சுவாமிகள். நல்ல புராணத்துல சொல்லப்படுற செய்தி. எக்கதியில் புக்கு உழண்டு தெரிந்தாலும் எமை மேற்கொண்டு இருப்போர் தம்மை அக்கதியில் பேர்த்து மேல் அருங்கதியில் உய்ப்போ என்று அறிவிப்பார் போல் தொக்க நரிக்குலம் அனைத்தும் துறங்கதி செல நடத்தி தொடர்ந்து போற்றி கண்ணனை பரசும் ஒரு கவியரசின் இருசரணம் முடிமேல் கொள்வோம். அற்புதமா சொல்றார். என்ன அர்த்தம்? எக்கதினா புரிஞ்சுக்கணும். எக்கதினா என்னையா அர்த்தம் அப்படின்னா எளிதா ஒரு கருத்து இருக்கு. என்ன கருத்து? புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லானின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தே எம்பெருமான் நீயே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். அப்ப எக்கதின்னு சொன்னா எந்த பிறவிக்குள்ள பலவிதமான பிறவி, கோடி கோடி பிறவி, அதுல புகுந்து உழண்டு அல்லல அனுபவிச்சு வெறுத்து போயிடும். அப்படிப்பட்ட உயிர்களை அந்த பிறவிலிருந்து விடுவித்து, பிறவியாகிய சிறையிலிருந்து விடுவித்து பெருமானுடைய பேரின்ப திருவடியில சேர்க்கக்கூடியது யார் அப்படின்னு கேள்வி எழுது. அந்த கேள்வி விடை என்ன தெரியுமா? மணிவாசக பெருமானும் அவருடைய திருவாசகம் இரண்டுமே அதை செய்யக்கூடியது. மணிவாசக பெருமானும் அவருடைய திருவாசகம். சான்று கேட்கிறீங்களா? ஆமா அப்படின்னு பல அன்பர் சொல்றோம். சான்று வேணும், சொன்னாதான் எங்களுக்கு புரியும், விளங்கும். இப்ப சான்று என்ன? அவர் சுவாமி மணிவாசக பெருமானுக்காகத்தான் நிறையெல்லாம் காட்டுல இருக்கக்கூடிய நிறைய பரியாக்கினார். சரியா? யாருக்காக? மணிவாசக பெருமான். அதை சொல்ற, இக்கதியில் புக்குழண்டு திரிந்தாலும் எமை மேற்கொண்டு இருப்போர் தம்மை அக்கதியில் பேர்த்து அதிலிருந்து விடுவித்து மேல் அருங்கதில் உயிப்போம் என்று அறிவிப்பார் போல். இந்த நரியை பரியாக்கிய திருவிளையாடல் மூலமாக நமக்கு ஒரு செய்தி அறிவிக்கின்றார். என்ன செய்தி? நரியையே பரியாக்க வல்லவர் இந்த பிறவிக்குள்ள இருக்கிற உயிரை நீக்கி சிவமாக்க மாட்டாரா? புரியுதா? பல பிறவிக்குள்ள தவிக்கிற உயிரை அதிலிருந்து விடுவித்து சிவமாம் தன்மை ஆக்க மாட்டாரா என்பது போலல்லவா அந்த திருவிளையாடல் நமக்கு உணர்த்துகின்றன என்பதை சொல்றார். கவனிங்க பாட்டேன். தொக்க நரிக்குலம் அனைத்தும் துறங்கதி செல நடத்தி தொடர்ந்து போற்றி. நிறைய என்ன செஞ்சார்னா பலவிதமான இலக்கணங்கள் நிரம்பிய குதிரைகளாக மாற்றி பாண்டிய மன்னன் முன்னாடி வந்து நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. அப்ப பாடின பாட்டு தான் நித்தமணாள நிரம்ப அழகிய சித்த திருப்பரா அன்னே என்னோ சித்த திருப்பவர் எந்தன் பெரும் அத்தரானந்தரால் அன்னே என்னோ. அருமையா இருக்கும். யார்ட்ட? பாண்டியனோட அரசவையில பாடுற பாட்டு அதெல்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கு. அவன் அசந்து போறான் பாண்டியன். குதிரையை பார்க்கறான், குதிரையோட ரொம்ப அழகா இருக்கு சாமி. குதிரைச்சாமி யாரு? மதுரைசாமி குதிரைச்சாமியா வந்திருக்காரு. யாரு? மதுரைசாமி குதிரைச்சாமியா. அவள் அழகா இருக்கா சாமி, பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கு. நித்த மணவாளர் அல்லவா, விரம்பு அழகியார் அல்லவா. திரு வீழிமிழலை தேவாரம் சொல்லும், நித்த மணவாளன் என நிற்கின்றான் கார். திரு வீழிமிழலை தேவாரம் அறிவிக்கும். அதெல்லாம் இந்த பாட்டுல சொல்றாரு, நமக்கு கற்றுக் கொடுக்குற. இக்கதியில் புக்கு உழன்று திரிந்தாலும் புகுந்து அல்லலை அனுபவித்து திரிந்தாலும் அவர்களை மீட்டு பெருமானுடைய பேரின்ப நிலைக்கு மாற்றும், தேற்றும், ஏற்றும் எது? மணிவாசக பெருமானும் அவருடைய திருவாசகம் என்பது இந்த பாட்டுடைய திரண்ட கருத்து. இனி இன்னொரு கருத்து ஒன்று சொல்றார். அது வேற ஒரு பெருமகனார் எழுதிய பாட்டு, சங்கர நாவலர்னு பேரு. அவர் கன்னியாகுமரி தலபுராணம் எழுதியவர். அவர் ஒரு பாட்டு அருமையா சொல்றார். பன்னிரு மறைகள் காணா பரம்பொருள் உருக்கொண்டு அன்பா சென்னிமேல் வைத்த செங்கை மிகச் சிவப்பேர செப்பும் இன்னிசை பாடல் முற்றும் எழுதிடச் செய்த எம்மான் பொன் இணை மலத்தால் அன்பால் உந்தி இருத்தல் செய்வார். இது என்ன சொல்றார்? பன்னிரு மறைகள்னா வேதங்கள், பல ஸ்லோகங்களை உடைய வேதங்கள். அது காணவில்லையா? யார? சாமியை காணும் தேடுது. எது? வேதம். அந்த வேதத்துக்கு புலப்படுத்தாம அகப்படுத்தாம சாமி, அதாவது பரம்பொருள் ஒரு உருவெடுத்து, அந்தன உருவெடுத்து பெருந்துறைக்கு வந்துட்டாராம். எங்க வந்துட்டாரா? ஆஹ் திருப்பெரும் ஆலமரத்துக்கு இடையிருந்து சனகாதி முனிவர்களுக்கு ஞான பாதங்களை உபதேசித்த அந்த தென்முக கடவுளாக விளங்கக்கூடிய அந்த பரம்பொருள் ஓர் அந்தன உருக்கொண்டு பெருந்துறையில குருந்த மரத்தின் கீழ் அமர்ந்து பல மாணாக்கர்களுக்கு ஞான உபதேசங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் குதிரை வாங்க மணிவாசக பெருமான் அந்த பகுதிக்கு எழுந்தருள்கின்றார். அவர் வரும்பொழுதே அந்த சிவ நாமங்கள் அவரை ஈர்த்து தண்ணீர் வாரச் செய்கின்றது, தண்ணீர் மழை பெய்யச் செய்கின்றது. அவர் யாருக்கு? மணிவாசக பெருமான். அதுதான் பாட்டுல இந்த பாட்டுல சொல்ற அருமையா சொல்றாரு. அப்படி குருவா வந்து ஆட்கொண்ட பெருமான என்ன செஞ்சாரா, சாமிக்கே கை செக்கச்சவன் மாறிச்சான். அவரே சிவம், சிவ சிவ பெருமான். அந்த சிவசிவ பெருமான் கையே சிவசிவன் மாறுதான். புரியுதா? சிவமா இருக்கிற பெருமான் கைய சிவசிவன் மாற அளவுக்கு இவர் திருவாசகத்தை சொல்ல சொல்ல சாமி எழுத எழுத அற்புதமான காட்சியை பாடலா வடித்து காட்டுறார் சங்கர நாவலர். அந்த பாட்டு தான் இன்னிசை பாடல் முற்றும், இன்னிசை பாடல் முற்றும் எழுதிடச் செய்த எம்மான். எழுத செய்தவர் யார்? ஆஹ் வாத ஊர் அடிகளாகிய நம்முடைய தலைவர். சரியா? பொன்கிணை மலத்தால் அன்பால் புஞ்சி இருத்தல் செய்வோம். அவருடைய பொன்னார்ந்த அந்த திருவடியே என் மனசுக்குள்ள எப்போதும் வைத்து துதித்து வழிபடுவோம், வழிபடுவேன், வழிபடுவோம். விளங்குதாப்பா? அப்ப ரெண்டு சொன்னார். ஒண்ணு, மணிவாசக பெருமான் பிறவிங்கிற சிறையிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர், சரியா? அது ஒண்ணு. மற்றொன்று, சிவபெருமானையே கை சிவக்க சிவக்க திருவாசகத்தை எழுதச் செய்தவர். ஆக இந்த இரண்டு அற்புதங்களை இப்ப நம்ம சிந்திச்சுக்கோம். இந்த அளவை நிறுத்தி கொண்டு கொஞ்சம் காப்பியை குடிச்சிட்டு காப்பியா சொல்லுவோம்.